ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்களான்னா வில்லேஜில் கைனி வேலைங்கெல்லாம் சூப்பராக செய்வாங்க. அதுவும் நாங்களும் போயிட்டோம். நானும் அம்மாவும் களை வெட்டின்னு இருக்கோம். பார்க்கலாம் வாங்க.
அதான் எங்களுக்கு என்ன சாப்பாடு எடுத்துட்டு வந்தீங்க?
மட்டனு, சிக்கனு, சாதம், சாம்பார்.
ஆமாவா? சரி சரி, சாப்பிடலாம். கொஞ்ச நேரம் களையெல்லாம் கொளுத்துட்டு. மிது, நீ என்ன சாப்பிட போற?
நான் மாமா கூட போயிட்டு ஸ்நாக்ஸ் எடுத்து தான் சாப்பிடுவேன்.
ஆமாவா? சாப்பாடு இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய இலை எடுத்துட்டு வந்துக்கிறாங்களே.
எல்லாரும் அதிலே போட்டு சாப்பிடணும்.
ஒன்னாவா? சரி சரி.
எங்கள் அம்மா வீட்டில் பார்த்தீங்களான்னா எங்கள் சின்ன பெரியப்பாங்க பயிர் வச்சுருந்தாங்க. அப்போ நாங்கள் ஜாலியாக கைநண்டெல்லாம் போவோம். எங்கள் அக்காங்க கூடலாம் சாப்பாடு எடுத்துன்னு போவோம். சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு 2-3 வருஷமாக தான் எங்கள் தம்பியை வேறு இடத்துல வைக்கிறான். அது வைக்கும்போது பார்த்தீங்களான்னா எங்கள் தம்பிக்கு மாட்டு டாக்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அவனால் அது படிக்கல, ஆக முடியல. சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான். அதுக்கான வேலை செய்கிறான் இப்போதைக்கு. அதுலேயும் இல்லாமல் மாடுங்களும் பார்த்துக்கிறான். அந்த மாட்டுக்காக வேலை வந்து சூப்பராக செய்வாங்க. எங்கள் சின்ன தம்பியும் செய்வான், பெரிய தம்பியும் செய்வான். சரி தம்பி அங்கே செய்கிறாங்களே, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் குடுற அறுக்கிறேன்னு சொல்லிட்டு அறுத்துன்னு இருக்கேன். எங்கள் தம்பி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அறுத்துருக்கான், நான் எப்படி அறுத்துருக்கேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரமானா அறுக்கலாம், எவ்வளோ நேரம் அவனே அறுப்பான்னு சொல்லிட்டு நானும் அறுக்கிறேன். ஈத்து ஈத்து அறுக்கிறேன், அறுக்கவே முடியலைங்க என்னால். அதுக்கப்புறம் அவனே நின்று பார்த்துன்னு இருக்கான். நீ தயவு செஞ்சு அருவா கொடு, நானே அறுத்தர்றேன்னு சொல்லிட்டான். இந்தாடா என்னால் அறுக்க முடியல அப்படின்னு அவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் வெளியில் வந்துட்டேங்க. இப்போ சர சரன்னு அறுத்துன்னு இருக்கான் எங்கள் தம்பி. அறுத்து முடிச்சுட்டு எங்கள் அம்மா எடுத்துகிட்டு போய் மாட்டுங்களுக்கு போடுறாங்க.
நான் எத்தனை, நான் எத்தனை? ஏய், இந்த பாப்கார்னுங்களா அப்படின்னு.
அவங்க மாட்டுக்கு பில்லெல்லாம் அறுத்து போட்டு மாடெல்லாம் கட்டி டயர்டாக உக்காந்துன்னு இருக்காங்க. வேதாவும் அவங்க அக்கா வந்து சாப்பாடு செஞ்சு எடுத்து வந்து உக்காந்து இருக்காங்க. பூச்செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு முறை வந்து மிளகா செடி பூச்செடியில் நாங்கள் தான் நட்டு போனோம் எங்கள் அம்மாங்க கூட. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த பூச்செடிங்க. களையெல்லாம் கொத்திருக்காங்க.
இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு செடிங்க, சூப்பராக இருக்குது. வில்லேஜுங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாமே போடுவாங்க. நம்ம தான் எப்போ ஒரு டைம் போயிட்டு பார்த்துன்னு வரோம். நாங்கள் போன முறை பார்த்தப்போ மிளகா செடி பூச்செடி மட்டும் தாங்க பார்த்தோம். இப்போ கோஸ் செடியும் இருக்குது, சூப்பராக இருக்குது.
என்ன வேதா பண்ணிக்கிற?
அங்க ஏதோ ஒரு இளநீ கேட்டுச்சு.
எங்க தண்ணியால?
இல்ல, குருவிங்கெல்லாம் குடிச்சுக்குது. ஒரே ஒரு வாட்டர் இல்லத்துங்க.
குருவி இல்லையா?
மிதி, அரிவாளை கையகி அறுத்துக்கு போற. இப்போ பில்லு அறுப்போ, போ மாட்டுக்கு.
ஆ? எல்லாமே தொண்டுக்குதா?
அற.
வில்லேஜுங்கெல்லாம் பார்த்தீங்களான்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஜாலியாக சில்லுன்னு இருக்கும் வெயிலில். அதுவும் இல்லாத செடிங்களை உக்காந்து களை வெட்டுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் பசங்க பாருங்கள், ஓடி ஓடி வெட்டின்னு இருக்கிறாங்க. அவங்க செடிங்களை கொளுத்திட்டு பாருங்க, நான் வெட்டுவேன் வெட்டுவேன்னு அடம் பிடிச்சி வெட்டுறாங்க பாருங்க.
இது என்ன முள்ளங்கி செடி? அம்மா முடியல. ஆ மண்ணா?
கேரட் செடின்றாங்க. இதாம்மா கேரட்.
ஒரே இலை பெருசாக போட்டு சாப்பிடணும்னு நினச்சாங்க பசங்க. அந்த களையெல்லாம் வெட்டுறதுக்கெல்லாம் பசி எடுத்துச்சுங்க. வேதாவும் மிது சாப்பிட்டுனுக்குறாங்க பாருங்க.
போடலாம்.
மிது சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரம் கூட உக்காராம எங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறான். அதாவது அவங்க தாத்தாவுக்கு, நீ உக்காரு தாத்தா, நான் எடுத்துன்னு போய் பில்லெல்லாம் மாட்டுக்கு போடுறேன்னு பில்லுங்கெல்லாம் எடுத்துன்னு போய் போட்டுன்னு இருக்கிறான் பாருங்க அவன். அவனுக்கு மாடுன்னா ரொம்ப பிடிக்குங்க.
சைடு மாட்டுக்கா போடுங்க. சரி, அதுக்கு பாரு, புது மாட்டுக்கா மூணு வச்சு போடு.
மிது மாடு குத்தாத. ஆ குழம்பு, மட்டன் குழம்பு, சாம்பார், நல்லா சாப்பாடு சாப்பிடுங்க. கை நாண்ட நல்லா காத்தோட்டமா.
வெறும் சாம்பார் எடுக்கணுன்றா.
நாங்கள் காலையிலே ஒரு 10 மணிக்கு வந்த கைநாண்ட நல்லா சில்லுன்னு இருக்குது. தென்னை மரம், மிளகாய் செடி எல்லாமே பார்த்து சூப்பராக இருந்தது. காற்று நல்லா அடிச்சுன்னு இருக்குது. இங்கேயே சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்டோம். களையெல்லாம் வெட்டினோம். இந்த மாதிரி கிராமத்துல நல்லா சில்லுன்னு காத்தோட்டமா உக்காந்து இருக்கிறோம்.
இந்த மாதிரி விவசாயம் செய்கிற இடத்துல ரொம்ப இயற்கை காற்றோடன் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.